தொழில் தொடங்குபவர்களுக்கு என்ன வேண்டும்? அதுவும் தற்காலத்தில் தொழில் தொடங்குபவர்கள், அதாவது 2024ஆம் ஆண்டு நீங்கள் சொந்த பணத்தில் தொழில் தொடங்குகிறீர்களா? மிக மிக பாதுகாப்பானது. அம்பானி பல லட்சம் கோடிகள் போட்டிருக்கலாம், பல ஆயிரம் கோடிகளை போட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் சில நூறுகள் சில ஆயிரங்கள் போட்டிருந்தாலும், முதலீடு செய்திருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் தான் எஜமானர். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. தொழில் நடத்துபவர்களுக்கு தேவையான நான் அறிந்த என்னால் முடிந்த ஆலோசனைகளை அந்த வீடியோக்களாக போட்டுட்ருக்கேன். தொழில் தொடங்குபவர்களுக்கு என்ன வேண்டும்? அதுவும் தற்காலத்தில் தொழில் தொடங்குபவர்கள், அதாவது 2024ஆம் ஆண்டு இந்த சமகாலத்தில் தொழில் தொடங்கப் போகிறேன் என்று இந்த நியூ ஆண்டர்பிரினர்ஸ், அந்த புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு என்ன கூற வருகிறீர்கள்? மிக மிக சிறிய விஷயங்களை மட்டும், அடிப்படையான விஷயங்களை மட்டும் நான் அறிந்த வரையில் என்னுடைய அனுபவத்தில் விளைந்ததை மட்டும் நான் கூறுகிறேன். முதலாவதாக, நீங்கள் சொந்த பணத்தில் தொழில் தொடங்குகிறீர்களா? மிக மிக பாதுகாப்பானது அந்த வியாபாரம். சொந்த தொழிலில் வியாபாரம் ஆரம்பிப்பவர்களுக்கு ஒன்று மட்டும் கூறிக்கொள்கிறேன், நீங்கள் உங்கள் பணத்தை போட்டு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கிறீர்கள், நிச்சயமாக கடன் கொடுக்காதீர்கள். நீங்கள் உற்பத்தியாளராகவோ அல்லது வியாபாரம் செய்பவராகவோ ஒரு ரீட்டைல் Business கடை வச்சு பண்ணுறவங்களாவோ எந்த துறையில் வேண்டுமானாலும் இருந்து கொள்ளுங்கள். உங்கள் சொந்த பணம் எந்த அளவுக்கு அந்த பணம் கூடுதலோ குறைச்சல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. அம்பானி பல லட்சம் கோடிகள் போட்டிருக்கலாம், பல ஆயிரம் கோடிகளை போட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் சில நூறுகள் சில ஆயிரங்கள் போட்டிருந்தாலும், முதலீடு செய்திருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் தான் எஜமானர் என்பதால் நீங்கள் கடன் கொடுக்காதீர்கள். சொந்த பணத்தில் வியாபாரம் ஆரம்பிப்பவர்கள் கடன் கொடுக்காதீர்கள். இரண்டாவதாக, நீங்கள் சொந்த பணத்தை வைத்து ஆரம்பிப்பீர்கள் என்று வைத்துக் கொண்டாலும், கடன் வாங்கி ஆரம்பிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொண்டாலும், பொதுவான விதி என்ன என்றால் மார்க்கெட் சைஸ் என்ன, மார்க்கெட் சைஸ் சந்தை அளவு என்ன, சந்தை அளவு, மார்க்கெட் ஷேர், இந்த ரெண்டு ரொம்ப முக்கியம். Market size and market share. Market size என்ன? நீங்கள் ஒரு பூ வியாபாரி, அங்கு பூக்கள் நீங்கள் விற்பனை செய்யும் இடத்தில் எவ்வளவு பூக்கள் விற்கும், எந்தெந்த நாட்களில் அதிகம் விற்கும், எந்தெந்த நாட்கள் குறைவாக விற்கும். நான் பூ வியாபாரி என்பதற்கு ஒரு உதாரணமாக கூறுகிறேன். பலசரக்கு கடை வைத்திருக்கிறீர்கள், அங்கு மாதந்தோறும் வாங்குபவர்கள் எத்தனை பேர், தினமும் வாங்குபவர்கள் எத்தனை பேர், பூக்கள் விற்பனை, பலசரக்கு விற்பனை, நீங்கள் கணினி வியாபாரியாக இருக்கிறீர்கள், கம்ப்யூட்டர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்பேர்ஸ் எவ்வளோ காலங்களில் காலாவதி ஆகும், அதை நாம் எந்த அளவுக்கு நாம் கொண்டு செய்ய, எந்த அளவுக்கு விற்கப்படுகிறது. ஒரு நகரத்தில் 1,00,000 கணினிகள் விற்றிருக்கிறது என்றால் அதில் உள்ள உதிரி பாகங்கள் 1,00,000 பாகங்கள் விற்பதற்கு நமக்கு சந்தை அளவு, அதான் மார்க்கெட் சைஸ். அதில் மார்க்கெட் ஷேர், இதில் நான் எத்தனை வாடிக்கையாளர்களை நான் ஈர்த்து கொள்ள முடியும், எந்த வகையில் நான் சொல்கிறேன். பர்சனலி எனக்கு தனிப்பட்ட முறையில் அவர் என்னை விட்டு எங்கும் போக மாட்டார், வாங்குவார் என்பதெல்லாம் விலை நிர்ணயம் சரியாக இருந்தால் மட்டுமே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய இருக்கிறாங்கன்றதுக்காக ஒரு வியாபாரத்தில் இறங்கினால் அதில் அபாயங்கள் இருக்கிறது. காரணம், உங்களுக்கு தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள், நண்பர்கள் என்பது உங்களுடைய தனிப்பட்ட உறவினை சார்ந்தது. ஆனால் வியாபாரம் அப்படி அல்ல, அது பொருளாதாரம் சார்ந்தது. ஒரு முறை வேண்டுமானால், மிக மிக தவிர்க்க முடியாத காரணத்தினால் ஒரு முறை வேண்டுமானால் வாங்குவாங்க, அடுத்த முறை உங்களை தவிர்ப்பார்கள். உங்களுடைய பர்சனல் இது கெட்டு போயிடும். அதனால் புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் நீங்கள் விற்பனை செய்ய போகும் சந்தையினுடைய அளவு என்ன, அதில் உங்களுடைய மார்க்கெட் ஷேர் என்ன என்பதை ஒரு சிறு ஆய்வு செய்யுங்கள். அதுதான் கொஞ்சம் விரிவாக சொன்னேன். நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய இருக்காங்கன்னு ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கு 1000 பேருக்கு தெரியும் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு நகரத்தில் 1000 பேரை உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த 1000 பேரில் ஒரு 10 பேர் உங்களுக்காக வேண்டுமானால் வாங்குவார்கள். அதுவும் ஒரு முறை தான் வாங்குவார்கள். அடுத்து சந்தை எங்கு இழுத்துச் செல்கிறதோ அந்த திசையில் தான் செல்வார்கள். நீங்கள் சில வியூகங்களை, ஸ்ட்ராட்டஜிஸ், Business ஸ்ட்ராட்டஜிஸ் அதெல்லாம் வச்சுக்கிட்டா தான் நீங்கள் புதுசாக வியாபாரத்தில் இறங்கும்போது இந்த ஸ்ட்ராட்டஜி வேணும். மார்க்கெட் சைஸ் என்ன, மார்க்கெட் ஷேர் என்ன. அடுத்து பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட். இந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இது வந்து ஒரு கோர் ப்ராசஸ். உங்கள் பிராண்டை நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா கோர் ப்ராசஸ், அந்த கண்டினியூஸ் ப்ராசஸ், அடிப்படையான ஒரு வேலை, அதுவும் தொடர்ந்து செய்யக்கூடிய வேலை. பிராண்டை நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ரீட்டைலராக இருந்தாலும் சரி, பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். The brand establish will create the merchandise network. பிராண்டை கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா, பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா, இந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உங்களுக்கு ஒரு மெர்ச்சன்டைஸ் நெட்வொர்க்கை கொடுக்கும், பலம் கொடுக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறவர்களுக்கு கூறுகிறேன். பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னா புது ப்ராடக்ட்டுக்கு தானே செய்யணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்தால், ஏன்னா ஆல்ரெடி பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கிற பொருட்கள் நான் எடுக்கிறேன் அப்படி தொழில் தொடங்குவராக இருந்தால் நான் கூறுவது ஒன்றே ஒன்று தான். ஏற்கனவே தெரிஞ்ச பிராண்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு மார்க்கெட், நான் சொன்ன மார்க்கெட் சைஸ், ஷேர் எல்லாம் வச்சுருப்பாங்க.
எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுடைய பங்களிப்பு என்பது நீங்கள் 10ல் 11 1, 10ஓட 1 11 சொல்லுவாங்களே, அது மாதிரி தான். அப்போது உங்களுக்கு பெரிய அறிவுரைகள் தேவைப்படாது. ஏனென்றால் நீங்கள் அவர்கள் சொல்வதை தான் நீங்கள் கேட்க வேண்டும். புதிதாக தொழில் தொடங்குபவர்களுக்கு என்ன ஆலோசனை வேண்டும் என்று ஆலோசகர்கள் கூறுவது உங்களுக்கு பெரிய பொருத்தமாக இருக்காது. நீங்கள் கம்பெனி சொல்வதை கேட்க வேண்டும், நடத்த வேண்டும், போய்கிட்டே இருக்கலாம். அவங்க ஏற்கனவே தீர்மானித்து வச்சுருப்பாங்க. அவர்களுக்கு ஆலோசகர்கள் தேர்ந்த தேர்ச்சியான மிக ஒரு ஒரு அனுபவமான ஆலோசகர்கள் இருப்பார்கள், கன்சல்டன்ட் இருப்பார்கள். அவர்கள் மூலம் அந்த கம்பெனி ஏற்கனவே ஒரு சில வியாபார உத்திகளை வகுத்து வைத்திருக்கும். அதனால் அதில் நீங்கள் சென்று விடலாம். புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறீர்கள். ரெண்டாவது, அடுத்ததாக ப்ராடக்ட் அவைலபிலிட்டி. உங்கள் பொருட்கள் எங்கெல்லாம் கிடைக்க செய்ய வேண்டும். இந்த ப்ராடக்ட் அவைலபிலிட்டிக்கு யாரும் தவறாக எடுத்துக்கலைன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். அந்த உதாரணத்தை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. டாஸ்மார்க் மது விற்பனை கூடங்கள். நீங்கள் மது விற்பனை கூடங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் அவைலபிலிட்டி சமீபத்தில் போன சில கடந்த ஒரு 10 வருடங்கள், ஒரு தசாப்தம் என்று கூட வைத்துக்கொள்வோம், மேக்சிமம் ஒரு 10 வருஷத்துக்குள்ளே நிறைய கடைகளை குறைக்க சொல்லி போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா கன்சியூமர் அதிகமாகறாங்க, ப்ராடக்ட் அவைலபிலிட்டி எங்கே ஒரு குறுகிய தூரத்துக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஒயின் ஷாப் பார்த்துடலாம், ஒரு மது விற்பனை கூடத்தை நீங்கள் பார்த்துடலாம் என்று இருந்ததை இப்போது எண்ணிக்கையில் பெரும்பான்மையாக குறைத்திருக்கிறார்கள். அது எந்த ஆட்சியில் குறைத்தார்கள் என்பதை குறித்து நான் அரசியலுக்குள் செல்லவில்லை. ஆனால் பொருட்கள் விற்பனை செய்வதற்கான இடங்கள், அந்த விற்பனை கூடங்கள், மது விற்பனை கூடங்கள் எண்ணிக்கை குறைத்தார்கள். ஏன்? ப்ராடக்ட் அவைலபிலிட்டி குறைச்சாதான் அது வந்து ஒரு விஷப்பொருளாக கருதப்படுகிறது. அதன் மூலம் பல குடும்பங்கள் அழிகிறது, உயிர் ஆபத்து ஏற்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். அப்போது இந்த ப்ராடக்ட்டுக்கு அவைலபிலிட்டி குறைச்சா விற்பனை குறையும். இப்போ இதை ஆப்போசிட்டாக பாருங்கள். அப்போது ப்ராடக்ட் அவைலபிலிட்டி அதிகப்படுத்தினா அதிக இடங்களில் நம்ம பொருட்கள் கிடைப்பதை வைத்தால் வியாபாரம் கூடும். அப்படித்தானே? நான் கூறிய மது விற்பனை என்பதை தவிர்த்து நீங்கள் உங்கள் பொருளை பாருங்கள். உங்கள் பொருள் எந்த கடையில் போனாலும் இருக்கணும். அது எப்படி பண்ணுறது? That is a strategy. அது வேற, அது தனியாக ஒரு பெரிய வீடியோ நான் தனியாக இது பண்ணுறேன். ப்ராடக்ட் அவைலபிலிட்டி, உங்களுடைய ப்ராடக்ட் சக்ஸஸ்க்கு வந்து உங்களுடைய ப்ராடக்ட் அவைலபிலிட்டி இருக்கணும். ஏ அப்படிங்கிற பிராண்டில் இருக்கிற பிஸ்கட் தயாரிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஏங்கிற பிஸ்கட் வந்து எல்லா ரீட்டைலர் கடையிலையும் மேக்சிமம் அந்த சிட்டிக்குள்ளே, அந்த நகரத்திற்குள் இருக்கிற அத்தனை விற்பனை கடைகளிலும், முடிந்தால் அத்தனை விற்பனை கடைகள் அல்லது பெரும்பான்மையான கடைகளில். இதில் என்ன ஒரு சப்டிவிஷன் வருது அப்படின்னா, அடுத்த இதில் ஒரு சின்ன குறிப்பு என்ன வருதுன்னா, நீங்கள் எந்த விலையில் அந்த பிஸ்கட் பாக்கெட்டை விற்கிறீங்கிறத பொறுத்து ஏரியா மாறுபடும். அந்த ஏபிசின்னு வந்து பொருளாதார ரீதியாக பிரித்து வைத்திருக்கிற ஏபிசி சென்டரில் நீங்கள் பி சென்டரில் அவங்க இது விற்குமா, ஏ சென்டரில் விற்குமானா, அந்த சென்டரில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட அந்த கிளஸ்டர், அந்த குறிப்பிட்ட வரையறுக்குள்ளே இருக்கிற கடைகளில் உங்கள் ப்ராடக்ட் நிச்சயமாக இருக்கணும். இருந்தால்தான் product availability is the very very important for the sales value.
உங்களுடைய விற்பனை அளவு கூடுவதற்கு ப்ராடக்ட் அவைலபிலிட்டி ரொம்ப முக்கியம். அப்போ ப்ராடக்ட் அவைலபிலிட்டி ஏற்படுத்தணும் அப்படின்னாலே அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர் நெட்வொர்க்கை நீங்கள் ஸ்ட்ராட்டஜி கொண்டு வரணும். ஏன் உங்கள் பொருளை டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்க வேண்டும் என்பதற்கும் சில கொள்கைகள் வகுக்க வேண்டும். ஏன் உங்கள் பொருளை டிஸ்ட்ரிபியூட்டர் டீலர்கிட்ட போகிறதுக்கும் சில காரணங்கள் வேண்டும். ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. ஏற்கனவே 100 பிஸ்கட் கம்பெனி இருக்குது, பேர் தெரிஞ்சது பேர் தெரியாதுன்னு நிறைய பிஸ்கட் கம்பெனி இருக்குது. நீங்கள் அந்த இடத்துல எங்கே வர்றீங்க? இம்போர்ட்டட் இருக்குது, உள்நாட்டில் தயார் பண்ணக்கூடிய பிஸ்கட்டுகள் இருக்குது, பிஸ்கட்டுக்கே இணையாக இருக்கிற நிறைய வடிவங்களில் ஸ்நாக்ஸ் கிடைக்குது. சாக்லேட்டாக பிஸ்கட்டான்னு பார்த்தா சாக்லேட்டு போயிடுவாங்க, ஏன்னா சாக்கரின் அப்படிங்கிற இதில் போயிடுவாங்க. ஸோ இப்படி போட்ட ஒப்பீடுகள்லாம் நிறைய பண்ணி தான் அந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி வரும். ஸோ நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட் அவைலபிலிட்டியை உறுதிப்படுத்துங்கள். உங்கள் ப்ராடக்ட் நிறைய கடைகளில் இருக்க வேண்டும். So the brand establishment and product availability இவை இரண்டும் ஒரு உற்பத்தியாளருக்கு ஆன்ட்ரிப்ரனர்ஷிப், அதாவது பொருள் உற்பத்தி செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இது முக்கியம். நான் சொல்கிறதெல்லாம் புதிதாக தொழில் தொடங்குபவர்கள், உற்பத்தியாளர்கள், அவர்களுக்கு. புதிதாக ரீட்டைல் ஷாப் ஆரம்பிக்கிறவங்க அப்படிங்கிறதுக்கு வேறு வீடியோ இருக்குது. புதிதாக டிஸ்ட்ரிபியூட்டர் ஆரம்பிக்கிறவங்களுக்கு வேறு வீடியோ இருக்குது. அந்த ரெண்டு அடுத்தடுத்த வீடியோக்கள் பாருங்கள். ஸோ வியாபாரம் சம்பந்தமான என்னுடைய அனுபவங்களை தொடர்ந்து வீடியோக்கள் மூலம் நான் பகிர்வு செய்கிறேன். இதை தொடர்ந்து இந்த வீடியோக்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.